ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சென்னையில் காஞ்சிபுரம், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்லாம் பார்த்திங்கன்னா நைட்லேருந்தே செம மழை பெஞ்சிட்ருக்கு. திண்டிவனம்லேயும் பார்த்திங்கன்னா இன்றைக்கெல்லாம் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. லாஸ்ட் இயர் ஞாபகம் தான் வருது. லாஸ்ட் இயர் டிசம்பருக்கு இந்த மாதிரி மழை தொடர்ந்து பேஞ்சு ரெண்டு மூணு நாள் கரண்ட் இல்லாமல் வீட்டு வாசல் வர தண்ணிலாம் போய் குழந்தைங்கள வச்சுட்டு ரொம்பலாம் கஷ்டப்பட்டோம். இப்போ மழை பெஞ்சாலே அந்த ஒரு மெமரி தான் வந்து போகுதே. இப்போ எங்கள் ஸ்ட்ரீட்டில் தண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லாஸ்ட் இயர் பக்கத்தில் காலியாக இருந்தது, பாம்பெல்லாம் போயிடுச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டோம், பயந்துட்டு இருந்தோம். இப்போ பக்கத்தில் வீடு கட்டினதுனால கொஞ்சம் சேஃபாக ஃபீல் பண்ணுறேன். ஆனால் அந்த வீட்டுக்கும் பக்கத்தில் பார்த்திங்கன்னா காலி கிரவுண்டு இன்னமும் இருக்குது. ஃபுல்லாக தண்ணி ஆகி ரோட்லேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்குது. இப்போ எங்கள் தெருவில் எல்லார் வீட்டு மாடியிலேருந்து வர தண்ணி, பெய்கிற தண்ணி எல்லாமே நிற்காம இந்த பள்ளத்துக்கு தான் போகுது. இங்கே பாருங்கள், பின் தெருவுலேயும் வந்து அந்த பள்ளத்தில் இருக்க தண்ணி ரொம்ப ரோடோடு இருக்குது. நல்லா பார்த்தா தெரியும். இந்த சைடில் தான் பாம்பு வந்து தண்ணிலாம் வரும். பின்னால் வந்து வயல்வெளி இருக்குது. வயல்வெளி வழியாக தண்ணி வந்து தான் லாஸ்ட் இயர் எங்கள் வீட்டு வாசல் வர இருந்தது, வீட்டுக்குள்ளே மட்டும்தான் வரல. இந்த சைடும் பார்த்தீங்கன்னா ரோடை டச் ஆகிருக்கு. இந்த காலி இடத்து வழியாகவும் தண்ணி வந்து ஏரியாக்குள்ளே வரும். சப்போஸ் செம்பரம்பாக்கம்லாம் திறந்து விட்டாங்கன்னா இந்த பள்ளமும் வந்து ரொம்ப இருக்குது. ஸோ சுற்றி இருக்க அங்கங்கே இருக்க பள்ளம்லாம் ரொம்பிட்டுருக்கு. அங்கெல்லாம் வீடு கட்டினாங்கன்னா தண்ணி போகாமல் வீட்டு வாசலில் இருக்கும். போன வாட்டி எங்கள் வீட்டு படிக்கட்டு நாலு படிக்கட்டுக்கு நாலு படிக்கட்டு வர ரோட்டில் தண்ணி போச்சு. அன்றைக்கி நைட்டு மட்டும் மழை நிற்கிறேன்னா மறுநாள் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டுருக்கோம், அந்த மாதிரி இருந்தது. ஸோ இந்த சைடு இருக்க பள்ளத்தெல்லாம் பார்க்கலாம். இந்த சைடும் பார்த்திங்கன்னா இருக்க பள்ளத்தில் வந்து தண்ணி ரொம்பிட்டுருக்கு இன்னமும். ஆனால் மழை பெய்ய பெய்ய அது ரொம்பறதுக்கு லேட் ஆகும், ரொம்ப தான் வா தெரு வர வரும். ஸோ ஓரளவுக்கு வந்து மேனேஜபிள் தான். இந்த மழை வந்து நாளைக்கு மதியானம் நின்றுடும்னு சொல்கிறாங்க. நின்றுடுச்சுன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. லாஸ்ட் மந்த் வந்து செம்பரம்பாக்கம் வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா அதில் தண்ணி வந்து அதிகமாகவே இருந்தது. ஹஸ்பண்ட் அந்த சைடு போகவே வீடியோ எடுத்து அனுப்பியிருந்தாங்க. இப்போவும் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருந்ததுன்னா ஏரி ரொம்பிடுச்சுன்னா எக்ஸ்ட்ரா இருக்க வாட்டர்ஸ் அவங்க வந்து உபரி நீரை வந்து திறந்து விட்டாகணும் சேஃப்டி மெஷர்ஸ்க்காக. அந்த மாதிரி திறந்து விட்டால் தான் நம்ம வந்து லாஸ்ட் இயர் சினரியோவை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பாசிட்டிவாகவே நினைப்போம், இந்த வாட்டி அந்த மாதிரி நடக்காதுன்ட்டுன்னு. நாளைக்கு மதியானம் மழை நின்றுடும்னு சொல்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு தேவையான கரண்ட் இல்லைனாலும் சமாளிக்கிறக்கூடிய பொருட்கள், இப்போ தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறது, சப்போஸ் ஆரோவை யூஸ் பண்ணுறதா இருந்தால் கேண்டில்ஸ் வாங்கி வச்சுக்கிறது, மாவு இல்லைன்னா நம்ம என்ன எக்ஸ்ட்ரா செய்யலான்ற மாதிரி ரவை, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு பிஸ்கெட்ஸ், பால் இதெல்லாம் வாங்கி ரெடியாக வச்சுக்கிட்டோன்னா மழை பெஞ்சி தண்ணியும் வந்தாலும் நம்ம வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். எப்போவுமே கேண்டிலு நம்ம வந்து வீட்டில் வந்து இன்வெர்ட்டரே இருந்தாலும் வந்து எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ் வாங்கி வைக்கணும். விளக்கு, எண்ணெய் இதெல்லாம் கூட வச்சு கூட நம்ம வந்து ஏற்றி மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ சேஃபாக இருங்க. குழந்தைங்க இருக்க வீட்டை சுற்றியெல்லாம் உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு பார்த்துக்கோங்க. எந்த ஒரு இன்செக்ட்ஸும் வராமல் இருக்கும். சேஃபாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.